நமக்கு தொடையத்தான் ஏ குரூப் ரத்தம் பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம் எல்லா குரூப் ரத்தமும் சேரும் அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட தான் நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன்

நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன் எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு கவலைப்படாத உன் பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துறேன் பைனான்சர்கள்லாம் பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க அவங்க ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம படம் பூஜை படம் எடுக்கலாம் உன்னை வச்சு போட்டோ கூட எடுக்க முடியாதியா ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிற்கிறியா வெக்கமா இல்ல இங்கே பாடுறா நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம் கடன் தொல்லை தாங்க முடியாம

அவங்களாம் இழுத்துலம் பேசாதான் இறங்கி வந்து நேரா கோவிலுக்கு போய் ஒரு வழியை காட்டுக்கோ நமஸ்காரம் சாமி இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் கவனிச்சுக்கிறாங்க ஏதோ ஆண்டா மேல பாரத்தை போட்டு நான்தான் செய்யறேன் பானம் அது ஜனங்க காணிக்கையா கொண்டுக்கிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க அப்போ உண்டியில நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா ஆமா நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியில சீல் வச்சிருக்கீங்க வேற யாராவது உடைச்சிட கூடாது பாரு சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க இதுல இருந்தா எடுத்து வைத்த கழுவிக்கிறேன் உண்டியில என்ன கார்ப்பரேஷன் பைப்பா இந்த பூவும் புஷ்பமும் வாங்கினது போக பூவும் புஷ்பமா ரெண்டும் வேற வேறயா சரி மிச்சத்தை என்ன பண்றீங்க என்ன மிச்சம் இருக்க போகுது ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன்

அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்ற நீ அங்கேயே சாமி கும்பிட்டு சரி நான் சாமி இதிலே <middel> <middel>

உண்டியல் கைய கால ஒழுங்க வச்சுக்கிட்டு உள்ள இரு இந்த மாதிரி சில்லற கைதிகளுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு கோவிச்சுக்காதீங்க சாமி இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல அது சரிடா

அதுக்காக எதுல எடுக்கிறது ஒரு விவசாய வேண்டாம் உன்ன மாதிரி உதவாக்கரங்களை எல்லாம் சரி கட்டுறதுக்கு நாளைக்கு புது சூப்பரண்ட் வர்றாங்க அவங்க கவனிச்சுக்குவாங்க போலிச்சாமியார் இளம் பெண்களுடன் பிச்சைக்கார மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பாவது புரியுதா அரசு நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியில் வச்சு வசூல் பண்ணன அது உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு அதெல்லாம் தெய்வம் நின்னும் கொள்ளாது உட்கார்ந்து கொள்ளாது நான் மாட்டிக்கிட்டேன் உள்ள போயிட்டேன் எல்லாம் வெளியே இருக்கிறான்

ரூபாய்க்கு தேங்காயா ஏயா நீ இது வரல உள்ள இருந்துட்டு வந்தியா நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும் ஏங்க வில தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கிய இப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான் அதெல்லாம் வசதியானவங்க உடப்பாங்க நீ பக்கத்துல இருந்து வேண்டிக்க போய உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால் உடைக்க முடியலையே நான் என்ன சட்னி இறக்கி தேங்காய் கேட்டேன் உனக்கு உடைக்கத்தானே கேட்டேன்

ரொம்ப கெட்டு முருகா அக்கிம் பாய் அகிம் பாய் உங்களுக்கு விஷயம் தெரியுமா என்ன விஷயம் சிட்டிக்கு வந்து இறங்குன தேங்காயில யாரோ பாம் வச்சிட்டானா அது எந்த தேங்காய்ன்னு தெரியலையா தேங்காய் குருமா வைக்கலாம் மோசம் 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 பண்றாங்க செட் ஜி செட்ஜி விஷயம் தெரியுமா யா இந்த ஊர்ல வந்து இறங்குன தேங்காயிலே யாரோ பாம் வச்சுட்டாங்க அது எந்த கடை தேங்காய்ன்னு தெரியல நம்ம ஒய்ஃப் சக்குபா மார்க்கெட் மேல தேங்காய் வாங்க போயிருக்கு அங்க தேங்காய் வாங்கும் வீட்டுக்குள்ளே வெங்கும் வீடு வெடிக்கும் தங்க ஊருக்கும் வெள்ளி தழுகும் அரி பாவா அரி பாவா வாப்பா மறுபடியும் வந்துட்டியா இந்த ஜெயிலுக்கு ஒரு தடவை வந்தா போதும் மறுபடியும் திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்பாங்க அப்படி ஒரு ராசி இந்த ஜெயிலுக்கு ரொம்ப அறுக்காது போ ஆமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாவம் யாரு ரிலீஸ் ஆகலையே என்னன்னா ரிலீஸ் போய் பாவன்ற வெளியில போய் பார்த்தா தெரியும்டா அது அதுக்கும் கியூ இங்க உங்களுக்கு மணி அடிச்சா சோறு போய் இல்ல கற்பூரத்த கட்டும்போது மணி அடிக்கறாங்களே அது எதுக்குனே அட முட்டாளே அது ஃபயர் சின்னத்தி சின்ன மணி அடிக்கறாங்க இதே வீடு பத்தி எறியும் போது பெரிய தி பெரிய மணி ஃபயர் சர்வீஸ் அடிப்பாங்க ஏண்டா நீங்க இங்கே இருக்க வேண்டிய ஆளு இல்லனே பின்ன வேலூர் ஜெயில்லியா அண்ணே நீங்க உள்ள வரீங்க

மெட்ராஸ் பார்ட்டி டூ ஆ ஆ நல்லாவே சமையல் பண்ணுறீங்க சந்தோஷம் ஆமா இந்த வீட்டை எப்போ கட்டினீங்க இப்போ தான் சமீப காலத்தில் இது உங்களுக்கு சீர் கொடுத்ததா ஆமா ஆஹா ஆ இந்த ஈச்சியெல்லாம் எங்க வாங்கினது கடையில தான் ஆஹா சுவிட்ச்சு புதுசா பழசா புதுசா தான் பல்ப்பு எரியுது சுவிட்ச்சு போட்டிருக்கிறேன் ஆ

அடே நம்ம வீட்டுல இருந்த அண்டா குண்டா அடுப்பு சட்டி கோவலை கரண்டி ஒரு டப்பா கூட விடாம எடுத்துட்டு போயிட்டான்டா என்ன துண்டா பாக்குறியா இது அந்த நேரத்துல ஈரமா இருந்துச்சு விட்டுட்டு போயிட்டான் டவுசருக்கு உருவாஞ்சுருக்கு வச்சு நான் கட்டி இருந்தேன் உருவிக்கிட்டு போயிருப்பான்டா நல்ல வேலை முடிச்சு போட்டு கட்டி இருந்தேன் தப்பிச்சு அடுத்த வாரம் நான் வெளிய வந்து அவனை கவனிச்சுக்கிறேன் அதுக்குள்ள அவன் உள்ள வராம இருக்கணுமே

போறதும் வர்றதும் எல்லாம் அவன் செயல் இவ்வளவு சம்பாதிச்சிட்டீங்க நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா இன்னும் அத பத்தி நான் சிந்திக்கவே இல்ல ஏ ஏன்னா திருமணம்ங்கிறது சொர்க்கத்துல நிச்சயம் பண்றது அத நம்மளால முடிவு எப்படி ஏன் நான் கூப்பிடறீங்க எங்க ஒண்ணு என்ன தத்துவம் பேசுறீங்க நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற இருக்க வேண்டிய இடம் எல்லாம் இருந்துட்டு வந்துட்டேன் இனிமே நான் இருக்க வேண்டிய இடம் என்னுடைய வருங்கால மறவியோட மனசுலதான் உங்க வருங்கால மனைவியை நீங்க செலக்ட் பண்ணியாச்சா ஓ கோ கோச்சுக்க மாட்டீங்களா ஒண்ணும் பழைய காலத்து அப்ப இல்லமா உன் காதல வேண்டாமா சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரிப்பா என் பெரிய வியாபாரியோ சின்ன வியாபாரியோ அவனை நேர்ல பார்த்து சில கேள்வி எல்லாம் கேட்க வேண்டாமா அப்பா அவரே வந்துட்டாரு என்ன பச்சையா இருக்கிறான் தஞ்சாவூர் ஜில்லாவா என்ன கொப்பா காக்கியா இருக்காரு காக்கி நாடாவா யூ வாண்ட் சிகரெட் என்ன இப்படி அடிச்சுக்கிறான் டென் இயர்ஸ் ஓல்டு பத்து வருஷமா இதையே போட்டுக்கிட்டு இருக்கியா அப்பா இவர் உங்களுக்கு தெரியுமா தெரியுமாவா போயும் போயும் ஜெயில் கைதியை காதலிச்சிட்டியமா கைதியா சிங்கப்பூர்ல சம்பாதிக்கிறேனாரே யார் இவனா பர்மா பசார்ல இதெல்லாம் வாங்கியாந்து சிங்கப்பூர்னு சொல்றாமா பர்மா பஜாரோ பாண்டி பஜாரோ எப்படி உன சம்பாதிக்கிறல்ல உன் பொண்ணு இல்லனா எத்தனையோ பொண்ணு அப்பா அவ என்ன என்னமா டச் பண்ணிட்டாருப்பா டச் பண்ணா என்னமா பஸ்ல கோயில டச் பண்ணலையா போனா போடு விடு இது வேற டச் பா ஆமா இது கொஞ்சம் விவகாரமான டச் மாப்ளே